எல்லாம் உள்ள ஸ்ரீ மகா கணபதியை போற்றி, என் தாய் தந்தையரை போற்றி, என் குருமார்களை போற்றி, ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் அடியேனுடைய அன்பு கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவிலே குருபெயர்ச்சி பலன்களை பற்றி நாம் பார்ப்போம். அந்த வகையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயணம் செய்ய இருக்கின்றார். அந்த குரு பகவான் அந்த ரிஷபத்திலே இருந்து எல்லா ராசிகளுக்கும் எப்படி ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்க இருக்கின்றார் என்பதை பார்ப்போம். அந்த வகையிலே மேஷராசி நண்பர்களுக்கு இந்த குரு பகவான் என்னென்ன நல்ல நல்ல பலன்களை வழங்க இருக்கின்றார் என்பதை பார்ப்போம். மேஷராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் வீடான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வருமானத்தை சுட்டி காமிக்கக்கூடிய இந்த இரண்டாம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்து உங்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு இந்த குரு பகவான் கொடுக்க இருக்கின்றார். அதாவது பொருளாதாரத்திலே நாம் எப்பொழுது முன்னேற்றம் அடைவோம் என்று யோசித்து இருக்கக்கூடிய இந்த மேஷராசி நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு பகவான் பொருளாதாரத்திலே நல்ல ஒரு வளர்ச்சியையும் செல்வத்தையும் இந்த ஆண்டு உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றார். அதாவது நீங்கள் பேசினீர்களா, நீங்கள் பேசினாவே மற்றவங்களும் என்ன செய்வாங்க அப்படின்னா, என்னப்பா இந்த இவர் இப்படி பேசுறாரு, கொஞ்சம் கூட ஒரு பொறுப்பே இல்லாமல் பேசுறாரு அப்படின்னு எல்லாம் மற்றவங்களாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ஆண்டு குரு பகவான் உங்களுடைய வாக்குஸ்தானத்திலே அமர்ந்து, நீ அப்பா இப்படி பேசுற, நல்லா பேசுறையே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாக்குஸ்தானத்தை நல்ல ஒரு மேம்பாடு அடையக்கூடிய அளவிலே இந்த குரு பகவான் உங்களுடைய வாக்குஸ்தானத்தை மேம்படுத்துவார். அதே போல உங்களுக்கு வருமானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம், எந்த ஒரு வருமானம், அது உங்களுக்கு தேவையான வருமானம், உங்களுக்கு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இந்த குரு பகவான் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்க இருக்கின்றார். கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு கை நிறைய வருமானங்களை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல இடத்திலே, இரண்டாம் இடத்திலே இருந்து நல்லது ஒரு பலன்களை கொடுக்க இருக்கின்றார். அதே போல உங்கள் வீட்டிற்கு தேவையான, உங்கள் வீட்டில் உள்ள நபர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் இடத்திலே இருந்து உங்களுக்கு பலன்களை வாரி வழங்க இருக்கின்றார். அதே போல இந்த இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பேச்சுக்கள் என்பது ஒரு அழகாகவும் மற்றவர்கள் அதை உன்னித்து கவனிக்கக்கூடிய வகையிலே இந்த குரு பகவான் உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பலப்படுத்துவார். அதே போல உங்களுடைய தனம், வருமானம் என்று சொல்லக்கூடிய இந்த தனஸ்தானத்தையும் மேம்படுத்துவார், வருமானத்தையும் அதிகப்படுத்துவார் இந்த குரு பகவான் உங்களுடைய இரண்டாம் இடத்திலே இருந்து. அது மட்டுமல்லாமல் இந்த மேஷராசி நண்பர்களுக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஒன்ற ஜோதிடத்திலே குரு பகவான் இருக்கும் இடத்தை விட குரு பகவான் பார்க்கும் இடத்தை அதிக பலப்படுத்துவார், அதிகமுடைய நல்ல நல்ல பலன்களை வழங்குவார் என்பது ஜோதிட விதி. அந்த வகையிலே இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான அந்த கன்னி வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். அந்த உங்களுடைய ஆறாம் இடம் என்பது உங்களுடைய நோய், வம்பு, வழக்கு, கடன் இதை சொல்லக்கூடிய சுட்டி சுட்டி காட்டக்கூடிய இந்த ஆறாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால், அதாவது வெகு நாட்களாக இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு ஏதாவது உடலிலே ஒரு வியாதிகள் இருந்தால் அந்த வியாதிக்கு நம்ம மருந்து சாப்பிட்டுட்டு மருத்துவரை நாடி அதை மருத்துவம் செய்து கொண்டு சிகிச்சைக்காக இதெல்லாம் இப்படி ஒரு காலகட்டம் போய்கொண்டிருக்கும். இந்த குரு பயிற்சியா குரு பயிற்சியான பிறகு உங்களுக்கு ஏற்பட்ட அந்த நோய், அந்த நோய்க்காக மருந்து சாப்பிட்டீர்களானால் உங்களோட நோய் சீக்கிரம் குணமாகும். ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து அந்த மரு அந்த நோயிலிருந்து விடுபடுவதற்கு இந்த குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக அமைவார். அதனால் இந்த குரு குரு பயிற்சியானது நோய் தீர்க்கும் காலமாக உங்களுக்கு அமையும். அதே போல் வெகு நாட்களாக ஒரு இட ஒரு நண்பர்களிடமோ யாராவது இடமோ யார் வேணாலும் இருக்கலாம், நீங்கள் கடன் வாங்கியிருந்தீர்களானால் அந்த கடனை சீக்கிரமாக திருப்பி செலுத்துவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அமையும். கடன் வாங்கிய இடத்தில் திருப்பி கட்டக்கூடிய சூழ்நிலையை இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். அதே போல உங்களுக்கு இந்த ஆறாம் இடம் என்பதுதான் உங்களுடைய உத்தியோகம். உங்களுடைய உத்தியோகம். இந்த மேஷராசி நண்பர்கள் வெகு நாட்களாக எனக்கு ஒரு நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்க கிடைக்கவில்லை, அந்த உத்தியோகத்திற்கு தகுந்ததாற்போல் நமக்கு நம்மளுடைய ஊதியம் இல்லை, வருமானம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த மேஷராசி நண்பர்களுக்கு உங்களுக்கு ஒரு அரசு வேலையோ இல்லை அரசு சார்ந்த வேலையோ இல்லை தனியார் நிறுவனத்தில் ஒரு வேலையோ இதுபோல தேடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மேஷராசி நண்பர்களுக்கு இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பையும் நிரந்தரமான ஒரு வேலையையும் இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகம். அதே போல இந்த நிரந்தர வேலை என்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தகுந்தாற்போல் உங்களுக்கு ஏற்றாற்போல் நல்ல ஊதியத்தையும் உங்களுக்கு இந்த குரு பகவான் இந்த குரு பயிற்சியிலே வாரி வழங்க இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் வெகு நாட்களாக யாரிடமாவது ஒரு பகை இருந்து கொண்டே இருக்கும், ஒரு வம்பு வழக்குகள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த பகை வம்பு வழக்குகள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சியிலே உங்களுக்கு அது ஒரு தீர்வுக்கு வரும், ஒரு முடிவுக்கு வரும். ஏதாவது ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் இருக்குது, இல்லை பக்கத்து வீட்டுக்காரங்களோட எப்பயுமே ஒரு பிரச்சனையாக இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல சுமூகமான ஒரு நிலையிலே உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலே இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். அது மட்டுமல்லாமல் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்வை செய்கிறார். எட்டாம் இடம் என்பது பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடமும் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமும் அந்த எட்டாம் இடம் அமையும். இந்த குரு பகவான் உங்களுடைய எட்டாம் இடத்தை பார்வை செய்வதால் திருமணம் ஆகாத மேசராசி பெண்களுக்கு நல்ல ஒரு மாங்கல்ய ஸ்தானத்தை, வரன் அமையக்கூடிய ஒரு நல்ல ஒரு பலனை இந்த திருமண திருமண காலத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். திருமணம் நல்லதொரு வரன்களாக அமைத்து கொடுப்பார். அதே போல திருமணமாகி இல்லறத்திலே வாழ்க்கை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவன் மூலமாக கணவனுக்கு ஒரு நோய் நொடியாக இருக்கிறது, அவருடைய மருத்துவமனைகளில் இருக்கிறார், மருத்துவ செலவாக செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற அந்த பெண்களுக்கு அதிலிருந்து கணவர் விடுபட்டு உங்களுக்கு நல்ல ஒரு மாங்கல்ய பலத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். அந்த மாங்கல்ய பலம் நல்லா பலமாகும், உங்களுக்கு அந்த யோகத்தை கொடுப்பார், கவலைப்பட தேவையில்லை. அதே போல் மேஷராசி நண்பர்களுக்கு ஆயுள் சம்பந்தமான ஏதாவது ஒரு கவலைகள் இருந்து கொண்டிருந்தால் அதை கவலைப்பட தேவையில்லை. இந்த குரு பகவான் உங்களுடைய ஆயுளை நல்லா விருத்தி செய்து ஆயுள் ஆரோக்கியத்தையும் உங்களுக்கு வாரி வழங்குவார். அது மட்டுமல்லாமல் திடீர் அதிர்ஷ்டத்தை இந்த மேசராசி நண்பர்கள் இந்த ஒரு ஆண்டு காலம், அந்த குரு பயிற்சி ஒரு ஆண்டு காலம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். எங்கிருந்து நமக்கு பணம் வருகிறது என்று தெரியாமல் ஏதோ ஒரு பக்கம் இருந்து உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு இந்த எட்டாம் இடத்தை குரு பார்வை எட்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பெண்களுக்கு நல்ல ஒரு மாங்கல்ய பலமும் உண்டாகும். கவலைப்பட தேவையில்லை, எல்லாமே நன்றாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்வை செய்கிறார். பத்தாம் இடம் என்பதுதான் உங்களுடைய கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அதாவது இந்த மேசராசி நண்பர்கள் தொழில் செய்யக்கூடிய இடம், அதாவது அது சுய தொழிலாக இருக்கலாம், அரசு உத்தியோகமாக இருக்கலாம், தனியார் வேலையாக இருக்கலாம். தொழில் செய்யக்கூடிய இடத்தில் எப்பொழுதுமே ஒரு பிரச்சனையாகவே இருக்கிறது. ஒரு நிம்மதி இல்லாமல் நாம் தொழிலை நடத்தி கொண்டிருக்கிறோம், வேலைக்கு போய் கொண்டிருக்கிறோம் என்று புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்திலே நல்ல சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுப்பார். அந்த தொழிலை செய்வதற்கு நல்லதொரு உத்வேகத்தையும் நல்ல ஒரு மன மகிழ்ச்சியையும் இந்த குரு பகவான் உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். தொழிலிலே நல்ல வளர்ச்சி ஏற்படும், தொழிலிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதாவது ஒரு தொழில் புதிதாக ஆரம்பிக்கலாமா என்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி நண்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி ஆனவுடன், குரு பயிற்சி ஆன பிறகு நீங்கள் ஒரு புதிய ஒரு தொழிலை தொடங்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. புதிய ஒரு தொழிலை தொடங்கலாம். அது ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதை நோக்கியே செல்லும். தொழில் பிரச்சனையாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த தொழில் பிரச்சனையிலிருந்து அவர்கள் விடு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறது. ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சியில் மேஷராசி நண்பர்களுக்கு தொழில் நல்ல முறையிலே அமையும், தொழில் விருத்தியாகும், கவலைப்பட தேவையில்லை. ஆக மொத்தம் இந்த மேஷராசி நண்பர்களுக்கு இந்த குரு பயிற்சி மிகவும் ஒரு நல்லதொரு பலனையே கொடுக்க இருக்கின்றது. இந்த குரு பயிற்சியிலே இந்த மேஷராசி நண்பர்கள் மலை மேலே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட்டு வரும் பொழுது இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு எல்லா வளமும் நலமும் வாரி வழங்க இருக்கின்றது. ஆகவே மேஷராசி நண்பர்களே, இந்த ஆண்டு குரு பயிற்சியானது உங்களுக்கு மிக மிக ஒரு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய குரு பயிற்சியாகவே அமைகிறது. எல்லாம் வல்ல இந்த விநாயகர் பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த ஆண்டு குரு பயிற்சி உங்களுக்கு நல்லதொரு பயிற்சியாகவே அமையும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.